வணக்கம் Nalamthana viewers. இன்னைக்கு வெண்டைக்காய் சட்னி இல்லைன்னா வெண்டைக்காய் துவையல் எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். அதுக்காக வெண்டைக்காயை எடுத்து நல்லா கழுவிட்டு காம்பு ரெண்டையும் அரிஞ்சிட்டு இது மா இந்த அளவுக்கு எப்படி இருந்தாலும் அரைக்க தான் போகிறோம். இந்த சீக்கிரம் வதங்கிறதுக்காக மெலிசாவும் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம். இதை வந்து எண்ணெய் ஊற்றி முதல்ல வதக்கி எடுத்துக்கலாம்.
வதக்கி வதக்கிக்க எண்ணெய் ஊற்றுறீங்களா?
ம் காஞ்சிருச்சு பற்ற வச்சதுனால.
ம்
அந்த வளவளப்பு தன்மை போகிற வரையிலும் இதை வதக்கி எடுத்து வச்சுக்கணும்.
ம்
நம்ம சாம்பாருக்கு பொரியலுக்கெல்லாம் முதல்ல வந்து சாம்பாருக்கெல்லாம் வதக்கிட்டு எடுத்து வைப்போம் இல்லையா, அது மாதிரி வதக்கி எடுத்து வச்சுக்கணும்.
ம்
அதுக்கப்புறமேலு
மிக்சியில் அரைக்கணும்.
என்னென்ன சேர்த்து அரைக்கணும், இது மட்டும் அரைச்சா எப்படி டேஸ்ட்டு கொடுக்கும்?
இதுக்கு வந்து வெங்காயம், அப்புறம் ம் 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 ஓ உப்பு.
பூண்டு, பச்சை மிளகாய், புளி, இந்த பச்சை கொத்தமல்லி இதெல்லாம் வதக்கி புளி புளி ஐயோ வதக்கணும் வதக்கணும்.
வதக்க வேண்டாமே.
அதையும் கொஞ்சம் வதக்கிட்டு
ம்
எல்லாம் சேர்த்து போட்டு அரைச்சி சாதத்துக்கு போட்டுக்கும் சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கு தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம்.
இது நல்லா பொன்னிறமாக இருக்கணுமா?
அதாவது அந்த பிசுபிசுப்பு தன்மை போகும், கொஞ்சம் போகிறது நமக்கே தெரியும்.
ம்
அந்த நூல் மாதிரி வரும். இப்படி இதில் கூட ரொம்ப இந்தாங்க பார்த்தீங்களா, இது மாதிரி இருக்குது.
ம்
அது மாதிரி நல்லா வதக்கிட்டோம்னா ஓரளவுக்கு வந்தோடனே அந்த அளவுக்கு வராது.
நம்ம வெண்டைக்காய் வந்து சாம்பார் இல்லாட்டி புளி ஊற்றி வ இனிப்பு வெல்லம் போட்டு செய்கிறது இந்த மாதிரி செஞ்சுட்டு இருப்போம்.
ஆஹா பச்சை
இது வரைக்கும் துவையல் அரைச்சது இல்லை இல்லையா?
ம்
இது ஒரு புதுமான சமையல் குறிப்பு. நீங்களும் வீட்டில் எல்லாரும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப முதல்ல வந்து நமக்கு யோ என்னடா வெண்டைக்காய் சட்னி செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப சுவையாக இருக்கும். சாத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் நல்லா அதை வதக்கி இருக்கோம்.
இன்னொரு ப சட்டியில் அதெல்லாம் வதக்கிக்கலாமா?
இல்லை, இது போதும். இல்லை,
இந்த இது ம் இதை ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா அது போதும்.
இதுலேயே வதக்கிக்கலாம்.
ம்
நல்லா வதக்கிட்டேன். ம் பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டு வதக்கிறதுனால நமக்கு வந்து சீக்கிரம் வதங்கும். இல்லாட்டி முழுசு முழுசாக போட்டிருந்தோம்னா நமக்கு வழங்க
வதங்கிறதுக்கு லேட்டாகும்.
ம் லேட்டாக ஆகும்.
இது இது அதுதான்.
வதக்கி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், என்ன போடுறீங்க? பூண்டா?
ம்
பூண்டு.
கொஞ்சம் வே வேகணும் பூண்டு, இல்லாட்டினா பச்சை பூண்டாக இருந்துச்சுன்னா வாயுவை கிளப்பி விட்டுரும்.
ம்.
ஒரு பிஞ்சு ஜீரகம், ஒரு பிஞ்சு ஜீரகம்.
சத்தமாக பேசுங்க, அப்படியே தொண்டை உள்ளுக்குள்ளே போயிடுது, சாப்பிடாத மாதிரி பத்து நாளைக்கு. இப்போ அடுத்தது
அடுத்தது வெங்காயம்.
பூண்டு வதங்கினது போதுமா?
ம் இப்போ வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் வதங்கும்.
சத்தமாக பேசுங்க.
இப்போ இந்த பூண்டு பாதி வெந்துருச்சு. இப்போ இதோட வெங்காயத்தையும் போட்டு, சின்ன வெங்காயம் தான் போட்டோம்னா தான் ருசியாக இருக்கும். இது ஒரு ஆறு ஏழு வெங்காயம் இதையும் போட்டு கொஞ்சம் சேர்த்து வதங்கினோம்னா இன்னும் நல்லா முழுசாக வதங்கிடும். இதோட பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். புளியும் கொத்தமல்லியும் மட்டும் அப்புறம் கடைசியில் இறக்க போகையில் போட்டு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு
இது வதக்காவும் போட்டு அரைக்கலாம். பட் நம்ம வந்து வ வதக்கி அரைச்சா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு நம்ம இப்படி வதக்குறோம். வெண்டைக்காய் முதல்ல வதக்கிட்டு பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, கொத்தமல்லி, புளி, உப்பு இதை வச்சு அரைக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ புளியை போட்டுக்கலாம். சின்ன புளி வந்து சின்ன ம்
புளி நல்லா அவங்க இந்த இந்த அளவுக்கு நான் கொஞ்சமாக எடுத்துருக்கறதுனால சின்ன வெண்டைக்காய் ஒரு ஏழு எட்டு எடுத்திருக்கேன். புளி
இருங்க, புளி
உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு உப்பு போட்டு
கல் உப்பு போட்டிருக்கீங்களா?
ம்
எனக்கு கை வலிக்கு.
வெங்காயம் வதங்கினது கூட போதும். இந்த கலரு பாதி வெந்துருச்சு.
ம் ம்
பூண்டும் ம் பூண்டும் நசுங்குது, வெந்துருச்சு.
ம்
இப்போ இந்த பச்சை கொத்தமல்லி
கொத்தமல்லி போடணும்,
கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் தேங்காய் இன்னும் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூடவும் கலந்துக்கலாம், அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த
தேங்காய் தேங்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆனால் ஆமாம், ஆஃப் பண்ணிவிடுங்க.
அந்த சூட்டில்.
அந்த சூட்டுலேயே நம்ம வதங்கிக்கணும்.
இப்போ ஆறுனதுக்கப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சி சாதத்துலேயோ இட்லிக்கு
யார்கிட்ட சொல்லிருக்கீங்க? வீடியோவில் சொல்கிறீங்க. தொண்டை கூட உள்ளுக்குள்ளேயே போயிடுது.
ஆறுனதுக்கு அப்புறமேலே எல்லாம் சேர்த்து அரைச்சிட வேண்டியதுதான். அரைச்சிட்டு காமிக்கிறேன் ஆறுனதுக்கு அப்புறமேலே.
தாளிக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ தாளிப்பு கொடுத்தா இன்னும் டேஸ்ட் இருக்கும். தாளிப்பும் கொடுக்கலாம். ஒரு மிளகா வர மிளகா கிள்ளி போட்டு கடுகு பெருங்காயம்
என்ன? ம் ம்
சும்மா ஒரு பிஞ்சு உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டு தாளித்து அதில் கொட்டி கலந்துட வேண்டியது.
அதெல்லாம் வேண்டாம். ம் போதும். அந்த அதில் கொட்டிட்டிங்கன்னா ஆறிடும்.
ம்
வெண்டைக்காய் அந்த வதங்கின இதெல்லாம் நம்ம வந்து இதில் போட்டிருக்கோம். தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை, புளி.
கொஞ்சமாக தண்ணி.
இப்போ இதை அரைச்சிட்டு காமிக்கிறோம். ம் இந்த பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. எப்படி இருக்குது?
ம்
ரொம்ப டேஸ்டியாக இருக்கா. சாத்துக்கு போட்டு சாப்பிட்லாம்.
ம்
வெண்டைக்காய் சட் துவையல் ஆர் சட்னி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
சட்னி.
Nalamthana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டன் அமுக்குங்க. உங்கள் ஆதரவை என்றும் விரும்பும் Nalamthana. பாய்.